தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. Kovai Astro 365 நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக சிந்தனை: அகிலங்களை காக்கக்கூடிய எம்பெருமானாகிய அப்பன் சிவபெருமானுக்கு அன்னாபிஷேக வைபவம் 15/11/2024 வருதுங்க. அன்னாபிஷேகம் என்பது சிவாலயங்களில் ஒன்றாகும். சிவாலயங்களில் விசேஷங்களில் சிவராத்திரி, மகா சிவராத்திரி போன்ற விசேஷங்களில் ஒன்றாக கருதப்படக்கூடியது மிகவும் சிறப்புகள் பெற்ற அன்னாபிஷேகங்களாகும். சோற்றை வடித்து ஆற வைத்து அதனை தெய்வத்திற்கு மேனியில் சாற்றி அதன் மீது அதிரசம், வடை போன்றவற்றை கொண்டு அலங்கரித்து வழிபடுவதே அன்னாபிஷேகங்களாகும். சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்யும் போது பால், தயிர், தேன், கரும்புச்சாறு போன்ற பொருட்களின் வரிசையில் அன்னத்தையும் அபிஷேகம் செய்வர். சிதம்பரத்தில் ஸ்படிகலிங்க மூர்த்திக்கு தினமும் அன்னாபிஷேகம் செய்யப்படுகிறது. நம்ம வருஷத்துக்கு ஒரு முறை தாங்க பண்ணுறோனுங்க. அப்புறம் சிதம்பரத்தில் என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ டெய்லியும் அன்னாபிஷேகம் நடக்குதுங்களாமா. ஸோ அந்த அன்னாபிஷேகம் அதற்குண்டான நிலைகள் ஐப்பசி மாத பௌர்ணமியை ஒட்டி வரும் அஸ்வினி திருநாளை குறித்து வளர்ப்பறையில் இந்த ஒரு அன்னாபிஷேக நிலைகள்ன்றதும் ஏற்படுத்தி கொடுக்குங்க. சிவலிங்கமூர்த்திக்கு பால், தயிர் போன்றவற்றை அபிஷேகம் செய்து நன்கு ஒற்றாடை சாற்றி அதன் பின்பு அதன்னத்தை முழுவதுமாக மூடும்படி அன்னாபிஷேகம் செய்வதும், அதிர்ஷம், அப்பம், முறுக்கு, வடை, தேன்குழல் போன்றவற்றால் அலங்கரிப்பதும், எதிரே அடுக்கு இலைகளை இட்டு அதில் வாழைக்காய், கறி, வெண்டைக்காய் போன்றவற்றை, கறி வகைகளை சுண்டல், புளியோதரை, தயிர், வெண்பொங்கல், சர்க்கரை பொங்கல் போன்றவற்றை அனைத்து அன்ன பாயாசங்களையும் போன்றவற்றையும் அலங்காரமாக வைத்து பூஜிப்பதே இந்த அன்னாபிஷேகத்தினுடைய நோக்கங்களாகும். அன்றைய நாட்கள் பிரதோஷம், அன்றைய நாட்கள் பௌர்ணமி வருகின்றதனால் இந்த மாதிரி ஒரு அன்னாபிஷேகம் அந்த ஒரு காட்சிகளை பார்த்து சிவன் கோயில்கள் அனைவரும் சென்று இந்த அன்னசபை அபிஷேக காட்சிகளை பார்த்து சிவன் மேனியில் சாற்றப்பட்ட அன்னங்களை உண்டு உங்களுடைய மேனியில் இருக்கக்கூடிய நோய் பிணிகளை நீக்கிக் கொள்ள கோவை சிவசக்தி ஜோதிடன் சார்பாக வேண்டிக் கொள்கிறோம். உங்களுடைய வாழ்வில் அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.